இந்த முட்டை ரஸ்க்குன்னு ஒன்று உண்டு இல்லை, அது யூடியூப்பில் போய் தேடி பார்த்தா அப்படின்னு ஒரு ரெசிபியே இல்லைன்னு காரி துப்பிட்டா. அப்புறம் தான் தெரிஞ்சது அது பேர் காயின் பிஸ்கட்டா. சரி அதை பண்ணலான்னு ஆரம்பித்தா இந்த கிண்டுறதுக்கு ஒன்று இருக்குல்ல, அது உண்மையாகவே கிண்டுறதுக்கு தான் தயாரிச்சாங்களா இல்லை எல்லா மாவும் அதில் போய் ஒட்டிக்கணும்னு பண்ணாங்களானே தெரியல. அத்தனை மாவுமே மாட்டை திருப்பி எடுத்து தட்டன்னா பாதி நேரம் போச்சு. மைதா மாவு எடுக்கிறேன்னு பெருங்காயத்தூள் டப்பா மாவுக்குள்ளே விழுந்துட்டு, சரி நீங்கள் எத்தனை நாள் டீ தூள் கொட்டியிருக்கீங்கன்னா என்னைக்காட்டி கேட்டிருப்பேன், நான் லைட்டாக பெருங்காயத்தூள் தானே விடுங்க ஐயா சாமின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணி கவரில் போட்டு புளியணும். நாங்கள் கடவுளே அந்த கவரை நான் எங்கெங்கேயோ வீட்டில் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து போட்டு முடிக்கிறதுக்குள்ளே அங்கே ஒட்டி இங்கே ஒட்டின்னு எப்படியோ கொண்டு வந்துட்டேன். சரின்னு கோன் மாதிரி வந்து பிழிறேன். ஒரு ப்ரெஸ்ஸில் அழகாக காயின் மாதிரி வரணும். ஆனால் எனக்கு அப்படி வரல. ஏதோ ஒன்று ஷேப்புக்கு பிழிஞ்சு பிழிஞ்சு கொண்டு வந்துட்டேன். இந்த எக்ஸாம்லனா ஹேண்ட் ரைட்டிங் போக போக கேவலமாக போகுமே, அது மாதிரி அந்த ஷேப்பும் லாஸ்ட்டில் அலங்கோலமாக போயிட்டு இருந்துச்சு. இதை தூக்கி ஓவனில் வச்சுட்டு மீதி மாவை திருப்பி ஊற்றணும்னா எனக்கு கைக்கு மாவு கட்டு தான் போடணும், பேசாமல் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலான்னு வச்சுட்டு ஷேப் அப்படி இப்படி இருந்ததுனால சில இது நல்லா வெந்திருந்துச்சு, சில இது லைட்டாக அப்படி கருகுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிருச்சுங்க.